அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதிமூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி விவரங்களை கேட்டுக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவும் இரண்டு நிமிட பதிவாக தான் நம்ம குறிப்பிடுறோங்க. அதை பற்றின முழுமையான விளக்கம் அந்த ரெண்டு நிமிஷத்தில் மாடோ கண்ணோ தெளிவாக சொல்லிடுறோம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பிடிக்குது அட்வான்ஸ் பண்ணிடுறீங்க, அப்புறம் வந்து ஒரு நாள் கழிச்சு ரெண்டு நாள் கழிச்சு மாற்றிக்கலான்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் நேரில் வந்து பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த அன்னைக்கு நேரில் வந்து பார்த்துட்டு என்ன மாடுகள் கன்றுகள் இருக்குதோ, திருப்தியாக எது பிடிச்சிருக்குதோ அதுக்கு அட்வான்ஸ் பண்ணிட்டு போங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வார்டின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறது பத்து மாதங்களான சுழி சுத்தமான நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கும் பால் வர்க்கமான மாட்டுக்கும் பிறந்த பெருங்கூட்டு மாடு, அதே மாடு பால் வர்க்கமான மாடும் கூடங்க. அதனுடைய கண்ணுங்க இது. பத்து மாதம்தான் ஆகுதுங்க. நல்ல கால் ஊக்கமான கன்று, ரெட்டநாடி உடம்புங்க, நாலு கால் கருப்பு இருக்குதுங்க, நல்ல தோல் இலக்கமான கண்ணுங்க. நாளைக்கு மாடானாலும் நல்ல பால் வர்க்கமாகவும் பெருங்கூட்டு உடம்புலையும் வந்து சேருங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. சில மாடுகள் பால் வர்க்கமாக இருக்குங்க, ஆனால் குறுங்கால் மாடுகளாக இருக்கும். சில மாடுகள் வந்து நல்ல பெருங்கூட்டு மாடாக இருக்கும், ஆனால் பால் கம்மியாக இருக்குங்க. இதனுடைய தாய் வந்து நல்ல பால் வர்க்கமாகவும் இருக்கும், நல்ல பெருங்கூட்டு உடம்புலையும் இருக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. குவாலிட்டியான காங்கேயம் கிடாரி கன்று தெளிவாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. ஒரு கன்று வச்சுருந்தாலும் காங்கேயத்தில் நல்ல உடல் அமைப்பில் தெளிவாக ஒரு கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல கூறுவாரான முக அமைப்புங்க, நல்ல நெட்டு நீளத்தில் வருங்க. தாய்மாடு நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடு, நல்ல பெருவெட்டு மாடும் கூடங்க. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ச்சியாக உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம், இரு பதிவுகளாக போடுறோங்க. ஒன்று வந்து ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து மதியம் இரண்டு முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் ஒரு பதிவும், மாலை பதிவு வந்து ஒன்று ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ள ஒரு பதிவும் போடுறோங்க. ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து பதினைந்து விற்பனை பதிவுகளாக கொண்டு வர்றவங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு பிடிச்ச மாடுகள் கன்றுகளுக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. தெளிவான கிடாரி கன்று, பத்து மாதத்த கன்று தானுங்க, ஆனால் நல்ல பெரும் மாடாக வரும். விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. ரெண்டு பல்லுங்க, இப்போ தான் ரெண்டு பல்லையும் முளைச்சி மேலே வருதுங்க. வண்டி பழக்கம் மட்டும் இருக்குதுங்க, ரைட் சைடில் போகக்கூடியதுங்க. நல்ல ஒரு தெளிவான லம்பாடி காளைங்க. ரெண்டு பல் இப்போ தான் முளைச்சி வருதுங்க. வண்டி பழக்கம் மட்டும் தெளிவாக இருக்குதுங்க. இன்னும் உடை அடிக்கலைங்க, அதாவது கேஸ்ட்ரேஷன் எதுவும் பண்ணலைங்க, பூச்சியாக தான் இருக்குதுங்க. லம்பாடி காளை நல்ல கூறுவாரில் நல்ல நெட்டு நீளத்தில் வண்டி பழக்கத்தோடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க.
பல்லு ரெண்டுங்க. வண்டி பழக்கம் இருக்குதுங்க. ரைட் சைடில் ஓட்டியிருக்கிறாங்க. இன்னும் உடை அடிக்கலைங்க, பூச்சியாக தான் இருக்குதுங்க. ஆனால் பூச்சியாகவே பழக்கத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. உழவு பழக்கம் இல்லைங்க. நல்ல பெருவெட்டு காளையாக லம்பாடியாக வருங்க. உங்களுக்கு தேவை இருக்குது, இதுக்கு ஜோடியாக நீங்கள் ஒரு காங்கேயத்தை போட்டு ஓட்டலாம். இல்லை வந்து இன்னொரு லம்பாடி கண்ணை தேர்வு செஞ்சு கூட வண்டி உழவுக்கு தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. மாட்டு உழவுகள் வந்து நம்ம வந்து மாட்டில் உழவு ஓட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா டிராக்டரோட உழவு வந்து கொஞ்சம் ஆழமாக வருங்க. அதே மாதிரி உழவு வந்து நெருக்கமாக வருங்க. திரும்ப சுத்துக்காலில் நம்ம ஓட்டும்போது உழவு நெருக்கமாக வரும்போது அடிமண் வந்து சீக்கிரம் கிளறி மேலே வருங்க. மண்ணுக்கு நல்ல காற்றோட்டம் கிடைக்கும். அதன் வழியாக மண் வந்து பார்த்திங்கன்னா காற்றில் இருக்கிற நைட்ரஜனை உள்ளே இழுக்கும். விவசாயம் நல்ல செழிப்பாக இருக்குங்கிறதுக்காக தான் மாட்டு உழவு வந்து எல்லோரும் விரும்புகிறாங்க. மண் வந்து இறுகாதுங்க. டிராக்டரில் ஓட்டும்போது சக்கரத்தினுடைய வெயிட்டுக்காக மண் சில இதெல்லாம் இடத்துல இறுகுங்க. ஆனால் மாட்டு உழவில் ஓட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா மண் எப்பவுமே பொது பொதுன்னே இருக்குங்க. சிறு குறு விவசாயிகள் நம்மளுடைய தேவைக்கேற்ப இந்த மாதிரி காளைகளை வாங்கி சீசனுக்கு ஓட்டிகிட்டு நிறைய பேர் விற்கிறவங்களும் நிறையா இருக்கிறாங்க. மானாவாரி வெள்ளாமை பண்ணுறவங்களும் காளைகளை வாங்கி உழவுக்கு ஓட்டுறாங்க. நம்ம வேலைகளை நம்மளால் செய்ய முடியும். நமக்கு வந்து மாட்டு உழவில் இயற்கை விவசாயத்தில் ஆர்வம் இருக்குதுன்னா இந்த மாதிரி லம்பாடி காளைகளோ இல்லை காங்கேயம் காளைகளோ உழவு பழக்கம் வண்டி பழக்கம் இருக்கிற காளைகளையும் நம்ம தேடி இப்போ சமீபமாக பதிவுகளாக கொண்டு வர்றோங்க. அதன் வழியாகவும் நீங்கள் வாங்கி மாடுகள் கன்றுகளை வீட்டில் வளருங்க, விவசாயத்துக்கு பயன்படுத்துங்க. நம்ம விவசாயம் வந்து இயற்கை விவசாயம் வந்து அதிகமாச்சுன்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் உற்பத்தி பண்ணுற பொருட்களை நம்ம எடுத்துக்கிறோம், மற்ற இடத்துல கொண்டு போய் சந்தைகளில் விற்பனை நேரடியாக விற்பனை செய்கிறோமோ அது நமக்கும் பயன்பெறும், மக்களுக்கும் ஒரு உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக கொடுக்குங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க, இதுவும் நல்ல குவாலிட்டியான ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. பன்னெண்டு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. காது உள்மடல் கருப்புங்க. காம்புகள் நாலும் கருப்புங்க. மேல்நாக்கு கருப்புங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான பெருங்கூட்டு காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. இரண்டு கால்களுக்கு நடுவாண்ட வெள்ளை மறை இருக்குதுங்க. ஆனால் மறை இருந்தாலுமே கன்று வந்து குவாலிட்டியில் நல்ல ஃபஸ்ட் கிளாஸான கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குதுங்க. எட்டு பால் பல்லோடு இருக்குதுங்க. பெருங்கூட்டு உடம்புல வருங்க. நல்ல நாகரிகமான கன்றுங்க. ஒரு மாடு வச்சுருந்தாலும் காராம்பசு வளர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. காராம்பசு ஒரு பத்து பிறக்குதுன்னா எட்டு வரைக்கும் மறை விழுகுதுங்க. ரெண்டில் மட்டும்தான் மறை இல்லாமல் இருக்குதுங்க. மூக்கும் ஸ்தானத்தில் குத்தி இருக்குதுங்க. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. மீண்டும் வந்து குடல் புழு நீக்கம் நீங்கள் நாலு மாதம் கழித்து கொடுத்தா போதுமானதுங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு கொடுக்குறோமுங்க. தெளிவான ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கன்று, வயசு பன்னெண்டு மாதம் ஆகுதுங்க. அடிவயிற்றில் மறை இருக்குதுங்க. மற்றபடி குவாலிட்டியில் ஃபஸ்ட் கிளாஸான கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தெளி தெளிவான மறை காளை கன்றுங்க. ஏழு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. செம்மறை வருங்க. இது வந்து வெள்ளையும் கருப்பு இருக்கிற மறை காளை கன்றுங்க. நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. நல்ல சுறுசுறுப்பான கன்று. ஏழு மாதம்தான் வயசாகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, ரேஸு இந்த மாதிரியான தேவைகளுக்கு ஒரு நல்ல கலரில் கன்று வேணும்னு, நிறக்காலில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. ஏழு மாதங்களான சுழி சுத்தமான மறை காளை கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் கிடையாதுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல பேட்சில் தெளிவான ஒரு காளை கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம். வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தர்றோங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்ததாக இரண்டு கறவை மாடுகளினுடைய விற்பனை பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. முதல் பதிவு ஒரு காங்கை மாடு நம்ம பார்க்குறோங்க. நாலா நீத்துங்க, மயிலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுங்க. கன்று போட்டு பத்து நாள் ஆச்சுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாட்டினுடைய கயிற்றை மாட்டினுடைய முதுகு மேலே போட்டு நம்ம கறக்கலாமுங்க. கன்று அருமையான கன்று, செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. மாட்டுக்கு வண்டி உழவு இரண்டுமே பழக்கம் இருக்குதுங்க. வலப்பக்கமும் போகும், இடப்பக்கமும் போகுங்க. ரெண்டு சைட்லேயுமே தெளிவாக ஓட்டின பழக்கம் இருக்குதுங்க. நாலா நீத்து மாடு, அருமையான கிடாரி கன்று, பத்து நாள் ஆன செவலை கன்று, கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாலி வச்சு நல்லா பக்குவம் பண்ணும்போது காலையில் ஒரு ஒன்றரை, சாயங்காலம் ஒரு ஒரு லிட்டர் கறக்குங்க. ஒரு சிறப்பு நம்ம கறந்துக்கலாம், ஒரு சிறப்பு கண்ணுக்கு விட்டுக்கலாம். வண்டி உழவுக்கு அருமையாக போகக்கூடிய மாடு. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. வந்து தெளிவாக நீங்கள் கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. ஈத்து நாலா நீத்து கன்று, கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். வண்டி உழவுக்கு தெளிவாக போகக்கூடிய நாலா நீத்து குவாலிட்டியான மாடு. ரைட் சைட்லேயும் போகும், லெஃப்ட் சைட்லேயும் போகும். நீங்கள் ஏதாவது மாடுகளுக்கு வண்டி பழக்கம், உழவு பழக்கம் வந்து கன்றுகளுக்கு ஏற்படுத்தணும், உழவு பழக்கம் இருக்கிற மாடாகவும் வண்டி பழக்கம் இருக்கிற மாடாகவும் பழக்கத்துக்கு தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. ரெட் சிந்தி சனையூசியின் மூலமாக பிறந்த மாடுங்க. கன்று வந்து அருமையான கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் மூணு சாயங்காலம் மூணு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. மாடு மூணா நீத்து ரெட் சிந்தி சனியூசின் மூலமாக பிறந்த மாடுங்க. அதாவது காங்கேய மாட்டுக்கு ரெட் சிந்தி போட்டு பிறந்த மாடுங்க. அதனால தான் கறவை கூடி இருக்குதுங்க. கண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தி ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. அதனால தான் நல்ல டார்க் செவலையில் கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கண்ணுங்க. கண்ணும் ரெட் சிந்தி கண்ணாக தான் வருங்க. கால் அணைக்க வேண்டாம். காலையில் மூணு சாயங்காலம் மூணு தெளிவாக பீச்சிக்கலாம். மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு குவாலிட்டியான மாடு. பூங்காம்பில் இருக்கும். குண்டா கீழே வச்சு ரெண்டு கிலோ தெளிவாக பீச்ச முடியுங்க. மாட்டை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாமுங்க, மாடு பதட்டமாக இருக்குதா இயல்பாக இருக்குதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். கறவையும் நம்ம கறக்கிறதுக்கு ரொம்ப ஸ்பீடாக கறக்கிறதுக்கு அருமையாக இருக்குங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக ரெட் சிந்தி மாடு தேடுறீங்க, கிடாரி கண்ணோட ஒரு ஆறு லிட்டர் கறவையில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற தரத்தில் வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம், மன்னிக்கோங்க, இது கரூர் மாவட்டத்தில் இந்த மாடு இருக்குதுங்க. ஒரு சில மாடுகள் வந்து எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து மூன்று இடங்களாக பிரித்து மாற்றி வைக்கிறோங்க. ஒன்று வந்து ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் ரெகுலராக போடுறோம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலையும் ஒரு பதிவு போடுறோங்க. அதே மாதிரி கரூர் மாவட்டத்துலேயும் நம்ம வந்து இப்போ புதுசாக பதிவுகள் வந்து கொண்டு வர்றோங்க. ஏன்னா இடம் மாறுதலுக்காக ஒரே இடத்துல எல்லா மாடுகளையும் நம்ம வச்சு பராமரிக்க முடியாத சூழல். ஏன்னா இன்றைக்கி வந்து மாட்டை பார்க்க தெரிஞ்சவங்களை வச்சு மாடு வந்து பராமரிக்கிறது தான் சரியான ஒரு அணுகுமுறைங்க. அதே மாதிரி மாட்டுக்கான உத்தரவாதங்கள் நம்ம வீடியோவில் என்ன கொடுக்குறோமோ, எந்த இடத்துல இருந்தாலும் அதுக்கு என்ன உத்தரவாதம் கொடுக்குறோமோ, அந்த வீடியோவில் என்ன குறிப்பிடுறோமோ அதை நீங்கள் வந்து முழுமையாக நீங்கள் வந்து கே கேட்டுட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் சுழி சுத்தமாக இருக்குங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். மூணு மூணு ஒரு ஆறு லிட்டர் கறவை தெளிவாக வரும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. விற்பனை விலை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நன்றி, வணக்கம்ங்க.